வ உ சியை பற்றியும் கடந்த கால வரலாற்றை பற்றியும் நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி சிலர் மனதில் எழும். Edmund Burke எனும் ஆங்கில அறிஞர் கூறுகிறார், இறந்தவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் இனிமேல் பிறப்பவர்களுக்கும் இடையே நடக்கப்படும் ஒப்பந்தம் தான் வரலாறு. இருப்பவன் இறந்தவனை பற்றி சிந்திக்க வேண்டும், கடந்த கால வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும், அதன் மூலம் கிடைக்கும் அனுபவங்களை கொண்டு அடுத்த அடி எடுத்து வைக்க வேண்டும். இன்று வ உ சி அவர்களே நம் கண்முன் வரலாறாய் நிற்கிறார். வ உ சி அவர்கள் இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக போராடினார் என்ற ஒரே காரணத்திற்காக செல்வ செழிப்பில் வாழ்ந்த அவரை சிறையில் அடைத்து புழுக்கள் நிறைந்த கூழை வழங்கினார்கள். செல்வ செழிப்பில் பிறந்து வாழ்ந்தவர் என்று கூறினேன் அல்லவா? எந்த அளவிற்கு தெரியுமா? இவர் பிறந்து வாழ்ந்த ஒட்டப்பிடாரம் ஊரில் ஆங்கில வழி கல்வி முறை இல்லை என்பதற்காக இவருடைய தந்தை இவருக்காக ஒரு தனி பள்ளிக்கூடத்தையே கட்டி கொடுத்தார்.